மே ஒன்று உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு உழவர்கரை சட்டமன்ற தொகுதியின் மக்கள் சேவகர் சசிபாலன் அவர்கள் ஏற்பாட்டில் ஜொமாட்டோ நிறுவனத்தில் பணியாற்றும் மாற்றுத்திறனாளிகளை கௌரவிக்கும் நிகழ்வானது நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் தன்னம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து வாழ வழிவகை செய்து கொடுத்த ஜொமாட்டோ நிறுவன அதிகாரிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இவ்விழாவில் சசிபாலன் அவர்கள் கூறுகையில், நன்றாக இருக்கும் மனிதர்களே வேலைக்கு செல்லாமல் இருக்கும் பொழுது மாற்றுத்திறனாளிகள் உழைக்கும் எண்ணம் மிகவும் வரவேற்கத்தக்கது எனவும் அவர்களுக்கு எந்த நேரத்திலும் தான் உதவ காத்திருக்கிறேன் என்றும் கூறினார். இந்நிகழ்வில் சசிபாலன் பாசறையை சார்ந்த நிர்வாகிகள், உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கலந்துரையாடல் கிடையாது. இப்ப நம்ம வந்திருக்கிறோம், எங்களாலையும் எல்லாம் முடியும்னு சொல்லி காட்டுறது நீங்க மட்டும்தான். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம மாட்டுல இருந்துட்டு எனக்கு அந்த வேலை இல்லைன்னு சொல்றவங்கள பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அவங்க சொல்லி படிச்சுட்டு படிச்சுட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, வேலையே கிடைக்க மாட்டேங்குது, வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு. டேய், வேலை நிறைய இருக்குடா, நீங்க தான்டா போய் பார்க்காம இருக்கிறீங்கன்ற அந்த ஒரு வார்த்தை அடுத்த நிமிஷம் எனக்கு தோண வரும். நீங்க உழைக்கிறீங்க பாரு, எனக்கு அது அவ்வளோ ரொம்ப சொல்ல முடியாத சந்தோஷம். போன மகளிர் தினத்துக்கு மேடம் ஒரு அவார்டு வாங்கிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். நம்ம இப்ப நீங்க இருக்கிறீங்கன்னா உங்க பிள்ளைங்க கிட்ட சொல்லலாம், அப்பா எங்கடா வேலை செய்யறாருன்னா ஜொமோட்டோல வேலை செய்யறான்னு சொல்லி ஒரு பெருமையா அவங்க எல்லாம் நம்ம மறந்துடுறோம். அவங்களும் உழைப்பாளி தான். அவங்க உழைச்சி உங்களுக்கு ஒரு வேலையை கொடுக்குறாங்கன்னா அவங்களும் ஒரு உழைப்பாளி தான். முதலாளின்னு இந்திய நாட்டுல முதலாளின்ற ஒரு வார்த்தையை எடுத்துடலாம். அவங்களும் உழைப்பாளி தான், நம்மளும் உழைப்பாளி தான். சார், நாங்க உண்மையா உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். உங்க முதலாளி சைட்லயும் சொல்லி எங்களுக்கு சில சில கோரிக்கைகள் தான் இருக்கு. ரொம்ப பெருசா எதுவும் எதிர்பார்க்க மாட்டேன் சார். நான் இந்த ஒரு விழாவுக்கு உங்களை அழைச்சது அவங்களுக்கான ஒரு கோரிக்கை. ஆஹ் நம்ம அதான் சொல்றோமா, நம்ம கூட இருக்கிறவங்களை பார்த்துட்டா நம்மளை பார்த்துப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி நம்ம மேனேஜர் சார் எல்லாம் நீங்க பாத்துட்டீங்கன்னா.
போதும், அவங்க நம்மள நல்லா பார்த்துப்பாங்க. இது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நான் இதே ஒரு மீட்டிங் நான் இங்க அரேஞ்ச் பண்ணுவேன். அன்றைய தினத்துல நீங்க சொல்லணும், ஜொமேட்டோ எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு நீங்க இந்த வார்த்தையை சொல்லணும். உங்களோட வாழ்வாதாரம் சிறப்பா இருக்கும்ன்ற நம்பிக்கையோட இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த சரவணன் ஐயாவா இருக்கட்டும், அவங்க சன்னா இருக்கட்டும், இது ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு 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 அஞ்சு பத்து நாளா இந்த நாள் இந்த டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, ஏன்னா வர்றவங்க எப்படி நிற்பாங்க, எங்க மாடியில வைக்க கூடாது, நிறைய டிஸ்கஷன். ஒரு ஒரு டிஸ்கஷனும் ஒரு ஒரு நாளும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி பிளான் பண்ணி அவங்க வீட்டில் போய் நான் பேசி இது ஒரு பெரிய விழாவா நடந்ததுக்கு நான் முதல்ல சரவணன் ஐயாவுக்கும் அருண் சாருக்கும் நன்றி சொல்லிடுறேன். எப்படி வேணா வாழ்ந்துட்டு போயிடலாம், நம்ம வாழ்ந்தோம் இருந்தோம்னு ஒரு இடத்துல பேர் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதான் அரசியல் என்றது ரெண்டாவது பட்சம் மூணாவது பட்சம் எப்படி வேணா இருந்துட்டு போயிடலாம். சசிபாலனும் ஒருத்தர் இங்க உழவர்கரை தொகுதியில இருந்தாரு, அவர் மக்களுக்கு நல்லது செஞ்சாருன்னு சொல்லி யாராவது ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க பேசினா கூட எனக்கு போதும். அது என் வாழ்நாளோட பெரிய லட்சியமா நான் நினைக்கிறேன் நான். அந்த விஷயத்துல நம்ம ஐயப்பன் சார் உங்களோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சு அவ்வளவு செஞ்சுக்கிறாரு. இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. நம்ம என்னடா எவ்வளவு காலத்தை வீணாக்கிட்டோமா, நம்ம மக்களுக்கு எதுவும் செய்யாம விட்டுட்டோமா, நிறைய விஷயம் நமக்கு இப்ப ஒரு ஒரு விஷயமும் கஷ்டப்படுது. நான் இப்ப வந்து பாண்டிச்சேரியோட தலைமை அரசு எதிர்த்தரப்பு வழக்கறிஞரா இருக்கிறேன், சீஃப் டிஃபென்ஸ் கவுன்சிலா இருக்கிறேன். நான் ஒரு அரசு பள்ளியில படிச்சு சம்பாரிச்சு மக்கள் அந்த ஸ்டேஜ் நான் செலவு பண்றேன். நான் ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். உங்களை மாதிரிதாம்மா நானும் வாழ்ந்திருக்கிறேன். சாதாரணமா இல்ல. எங்க வீடு வீடு இருக்குல்ல, வீட்டுல எங்க வீடு தளம் மேல தளம் பிரிச்சு கீழே விழுந்து அம்மா தூங்கும் போது நைட்டு நாங்கெல்லாம் பக்கத்துல படுத்துட்டு இருக்கிறோம். அந்த தரம் பேர்த்து கீழே விழுந்து தம்மாக்கு அடிபட்டு கூட்டிட்டு போய் தையல் போட்டோம். நாங்க எல்லாம் அரசு பள்ளியில படிச்சுட்டு தான் இந்த நிலைமையில வந்திருக்கிறோம். கஷ்டம்னா எங்களுக்கு என்னன்னு தெரியும். அதே மாதிரி மக்களை கஷ்டப்பட வைக்க கூடாதுன்றதுலயும் நான் ஒரு முக்கியமா நான் அதுல ரொம்ப ஸ்டெடியா இருக்கிறேன். ஆயிரம் பணம் காசு எப்ப வேணாலும் வரும், எப்ப வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். மனுஷனோட மனசு சம்பாதிக்கிறது தான் பெரிய விஷயம். அந்த ஒரு விஷயம் இங்க உழவர்கரை தொகுதியில என்னால முடிஞ்சதை நான் செஞ்சுட்டு வரேன். இதை இதோட நான் விட்டுற மாட்டேன். நானு நீங்க எந்த தொகுதியில இருந்தாலும் சரி, எந்த உதவினாலும் சரி, சட்டப்படியா இருந்தாலும் சரி, நீங்க மத்தபடி எந்த உதவியா இருந்தாலும் என்னை எப்ப வேணாலும் வந்து இங்க வந்து என்ன இந்த அலுவலகத்துல பார்க்கலான்றதை நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்காக நான் கடைசி வரைக்கும் போராடுறதுக்கும் சரி, உங்களுக்கு உதவி பண்றதுக்கும் நான் தயாரா இருக்கிறேன். இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்த அண்ணா அந்தோணி அண்ணா நன்றி, ஜோசப் அண்ணா நன்றி, எல்லா எல்லாருக்கும் தனித்தனி முறையில நன்றி சொல்லணும். அதோட எங்க பாசறை நிர்வாகி இருக்கிறாங்க பாருங்க, எல்லாம் காலையில இருந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அங்க இங்க இங்கன்னு ஓடிக்கின்னு எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாங்க. என்கிட்ட இருக்கிற கூட்டம் எப்படி தெரியுமா? பாசத்தால மட்டும்தான். அந்த ரஜினி படத்தெல்லாம் சொல்லுவாங்கல்ல, பாசத்தால சேர்ந்த கூட்டம்னு சொல்லிட்டு, அந்த மாதிரிதான் என்கிட்ட யாரும் எதிர்பார்க்காம, எந்த ஒரு எதிர்பார்க்காம இல்லாம எனக்காக இருக்கிறவங்க. நான் எப்படி உங்களுக்கு தோள் கொடுப்பேன்னு நான் உறுதியளிக்கிறேனோ அதே உதவி எங்க கூட இருக்கிறவங்களும் கண்டிப்பா பண்ணுவாங்க. உங்க வாழ்வாதார முன்னேறத்துக்கு நானும் ஒரு படிக்கட்டா இருப்பேன்றது இந்த நேரத்துல சொல்லிக்கொண்டு, உங்கள் சார்பாக ஜொமேட்டோ நிறுவனத்திற்கு இன்னும் நான் ஒரு ஒரு சின்ன ஒரு ஹானர் பண்ணிடுறேன்.
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்க. ஜொமேட்டோ நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரிகளுக்கு மரியாதை வழங்கப்படுகிறது.